அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஆடி மாத சஷ்டி. சஷ்டியில் யார் ஒருத்தங்க நம்பிக்கையோடு முருகப்பெருமானை வேண்டுறோமோ, விரதங்கள் இருக்கிறோமோ, கண்டிப்பாக குழந்தை வரம் மட்டும் இல்லைங்க, வேண்டும் வரங்களை வேண்டியபடியே தருவார் நம்முடைய கந்த பெருமான். அதுவும் இந்த ஆடி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய சஷ்டியானது அம்பாளுடைய அனுகிரகமும் முருகப்பெருமானுடைய அருளும் நமக்கு ஒரு சேர கிடைக்கும் நாள். இந்த நாளில் உங்களால் விரதம் இருக்க முடிஞ்சாலும் சரி, விரதங்கள் எங்களால் எடுக்க முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, நம்ம வாழ்க்கையில் என்ன வேண்டுதல்கள் உங்களுக்கு நாளைய தினம் முருகன்கிட்ட கேட்கணுமோ இந்த எளிமையான ஒரு மந்திரத்தை சொல்லி நம்ம வழிபடுறப்ப நிச்சயமாக எப்படிப்பட்ட வேண்டுதலும் உடனுக்குடனே பலிதமாகுங்கிற ஒரு நம்பிக்கை. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஆடி மாத சஷ்டியுடைய பதிவு தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். ஒருத்தருடைய வாழ்க்கையில் அவங்களுக்கு விதி மாறணும்னா, அதாவது நமக்கு ஒரு மோசமான தலையெழுத்து எழுதியிருக்காங்க, கஷ்டப்பட்டுகிட்டே இருக்கோம், பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டே இருக்கோம், இல்லை கடன் பிரச்சனையாக இருக்குது, வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனை இருக்குது, அப்படி ஏதாவது ஒரு சிக்கல் வந்துக்கிட்டே இருக்குது, என்னடா விதி அப்படின்னு நிறைய பேர் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கோம். அப்படி மோசமான தலையெழுத்தாக இருந்தால் கூட அந்த விதி மாறணும்னா திதி பார்த்து விரதம் இருந்து அதற்கான தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்யணும். எல்லாருக்குமே தெரியும், மார்க்கண்டேயனுக்கு என்றும் 16ங்கிற அந்த விதியை இறைவன் மாற்றி அமைத்த கதை. அதே மாதிரி தாங்க நமக்கு விதிக்கப்பட்ட விதி எதுவாக இருந்தாலும் அதை மாற்றுவதற்கான ஆற்றல் நமக்கு அந்த விரதங்களுக்கு நிறைய இருக்குது. அப்படி நாளைக்கு ஆடி சஷ்டியில் உங்களுக்கு எப்படி எளிமையான முறையில் விரதம் இருக்க முடிஞ்சாலும் இருக்கலாம். அதாவது காலையிலேருந்து இந்த சாயங்கால வேலை, நமக்கு சாயங்காலம் நிறைய பேர் கோவிலுக்கு போயிட்டு வருவீங்க. உங்களால் முடிந்த அந்த திரவ உணவுகள், அதாவது அரிசி மட்டும் நம்ம எடுத்துக்காமல் நீங்கள் ஜூஸ் எடுத்துக்கலாம், பால் எடுத்துக்கலாம், வேறு ஏதாவது எப்படி வேணாலுமே நீங்கள் வந்து எளிமையான முறையில் உங்கள் விரதம் இருக்கலாம். இல்லாட்டி நிறைய பேர் ஒரு நேரம் விரதம் இருப்பாங்க, இல்லாட்டி 2 நேரம் அப்படி சாப்பிடாமல் இருப்பாங்க. அப்படி அவங்கவுங்க உடல் தகுதிக்கு ஏற்ற மாதிரி, இல்லாட்டி எங்களால் இப்படிலாம் விரதம் இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாதம்மா அப்படிங்கிறவங்க வெறும் எளிமையான சைவ உணவுகள் மட்டும் கூட எடுத்துட்டு ஆத்மார்த்தமாக நாளை முழுக்க முழுக்க முருகாங்கிற ஒரு வார்த்தை மட்டும் நீங்கள் உச்சரித்தாலே போதுங்க. முருகனை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் சரவண பவ இல்லாட்டி முருகா அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை பதிவிடுங்க. பார்க்குற எல்லாருக்குமே இது உந்துதலாக தூண்டுகோலாக இருக்கும். நாளை தினத்தில் இப்படி நீங்கள் எளிமையான முறையில் நம்ம விரதம் இருந்துட்டு முருகனை வழிபட்டாலே போதும், வேண்டும் வரங்கள் வேண்டியபடியே கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது.
நாளைக்கு எல்லா கோவில்களும் அபிஷேகம் நடக்கும். உங்களால் முடிந்த பால், பழம், தேன் அது மாதிரி எது வேணாலும் நம்ம வாங்கி கொடுக்கலாம். குறிப்பாக இந்த அபிஷேகத்துக்கான தேன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தேன் வந்து நம்ம கோவிலுக்கு அன்றைக்கி நாளை தினம் வாங்கி கொடுத்தோன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் எல்லாமே தீரும். நல்ல ஒரு செல்வ செழிப்பு, செல்வ நிலை உயரும். இப்போ நிறைய பேர் வீடுகளே நம்ம வேல் வச்சுருப்போம். அப்படி வேல் அபிஷேகம் நிறைய பேர் வீட்டில் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அவங்க நாளை தினம் மறக்காமல் தேனால் நீங்கள் அபிஷேகம் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு செல்வ செழிப்பு, குடும்பத்தில் அந்த பணத்துக்கான அந்த ஒரு மாற்றங்கள், ஒரு வருமானம் பெருகுவது, இது எல்லாமே முருகனுடைய அருளாலே நடக்கும். நாளைக்கு உங்களால் முடிந்ததுன்னா அந்த தேனும் தினை மாவும் நம்ம கலந்து ஒரு புட்டு மாதிரி செஞ்சு வைக்கலாம், இல்லாட்டி மாவிளக்கு ஏற்றி வைக்கலாம். உங்களுக்கு எப்படி செய்ய முடியுமோ முருகப்பெருமானுக்கு அப்படி எதுவுமே பண்ண முடியாட்டி எளிமையான ஒரே ஒரு டம்ளர் பால் காய்ச்சிட்டு அதில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை மட்டும் போட்டுட்டு நீங்கள் நாளைக்கு சுவாமிக்கு வச்சாலே போதுங்க, நமக்கு அவ்வளோ நல்ல உன்னதமான பலன்கள் கிடைக்கும். நாளை தினம் உங்கள் வாழ்க்கையில் எந்தவித பிரச்சனைகளுக்கும் நம்ம முருகனை வேண்டலாம். ஒரு திருமணம் நடக்கிறதுக்கு, குழந்தை பாக்கியத்துக்கு, பதவி உயர்வுக்கு, அப்படி உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன வேணுமோ, நல்ல இல்லாட்டி பிஸ்னஸ் நம்ம ஆரம்பிக்கலாம்னு நினைப்போம். அப்படி எந்த ஒரு விஷயங்கள் நீங்கள் ஆரம்பித்தாலுமே நாளைய தினத்தில் முருகப்பெருமானை நம்ம வழிபாடு பண்ணாலே போதும், வாழ்க்கையில் நல்லபடியான ஒரு உன்னத நிலைமை கண்டிப்பாக அடையலாம். இப்படி இது மாதிரி வழிபாடுகள் எல்லாம் நம்ம செய்கிறப்ப சில மந்திரங்கள் நம்ம உச்சாரணம் பண்ணுறப்ப அதற்கு அதீத ஒரு சக்தி இருக்குது. முருகப்பெருமானுக்கு எவ்வளவோ மந்திரங்கள், ஸ்லோகங்கள், திருப்புகழ்கள், கந்தசஷ்டி கவசம் அப்படி நிறைய பாடல்கள் இருக்குது, பதிகங்கள் இருக்குது. அப்படி எல்லாருக்குமே புரியக்கூடிய வகையில் நமக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஸ்லோகம் தான் இந்த முருகனுடைய ஒரு ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை நீங்கள் நாளைக்கு காலையில் குளிச்சுட்டு வெறும் வயிற்றுல தாராளமாக சொல்லலாம். இல்லை பூஜை அறையில் நம்ம தீபங்கள் ஏற்றிட்டு சொல்லலாம். இல்லாட்டி மாலை நேரம் இப்போ கோவிலுக்கு போயிருக்கீங்க, இல்லை வீட்டில் தீபங்கள் ஏற்றிருக்கீங்க, அப்போ சொல்லலாம். அப்படி எப்போ வேணாலும் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய ஆடி சஷ்டியில் சொல்லலாம். நம்ம இதை செவ்வாய்க்கிழமை சொல்லி வழிபடலாம். இல்லை முருகனுக்கான விசேஷமான எந்த ஒரு நாட்களிலுமே இந்த மந்திரத்தை நம்ம சொல்லி வழிபட்டாலே போதும். நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ இமீடியட்டான அதற்கான ஒரு ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த முருகனுடைய ஸ்லோகம். அருளொளி புனிதா வேலொளி விளக்கி குருஸ்வரூபா குமரா முருகா நின்தாள் பணிந்துனை வணங்குகிறேனே. பழமுதிர்ச்சோலை பரிபூரணா மலரடி பணிவேன் மனமகிழ் கொண்டு மயில் மீது வருவாய் மனம் கவிக்க. இதனுடைய தமிழ் அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அருளால் ஒளி பெறும் புனிதா, வேலின் ஒளியால் வழிகாட்டும் விளக்கே, குருவின் வடிவே அழகிய குமரா முருகா, உன்னுடைய திருப்பாதங்களை வணங்கி பணிகிறேன். பழமுதிர் சோலையில் வீற்றிருக்கும் பரிபூர்ணமான தலைவனே, மனம் மகிழ்ச்சியுடன் உன்னுடைய மலர் போன்ற திருவடிகளை பணிகிறேன். மயில் மீது ஏறி வந்து என்னுடைய மனதை கவர்ந்து மகிழ்விக்க வேண்டும். இதுதாங்க இதனுடைய அர்த்தம். இந்த ஸ்லோகத்தை பொருள் உணர்ந்து மனசில் முருகப்பெருமானை மனதார நினச்சி நீங்கள் உங்கள் வீட்டில் தீபங்கள் ஏற்றிட்டு நம்ம சொல்லி வழிபட்டாலே போதும், எப்படிப்பட்ட உங்களுடைய வேண்டுதல்களும் நிச்சயமாக உடனுக்குடனே நமக்கு வந்து நடக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. இது வந்து நம்ம செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் உபவாசம் இருந்து கூட பண்ணலாம். நாளைக்கு ஆடி சஷ்டியில் உபவாசம் இருந்து கூட இந்த மந்திரத்தை சொல்லலாம். இல்லாட்டி நம்ம தீபம் மட்டும் ஏற்றிட்டு கூட இந்த மந்திரத்தை நம்ம சொல்லலாம். இந்த ஸ்லோகத்தை 3 முறை பொறுமையாக நிதானமாக இதனுடைய அர்த்தம் புரிஞ்சு நம்ம வேண்டுறப்ப நல்ல ஒரு பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் வேண்டுதல்கள் சீக்கிரமாக விரைவிலேயே முருகனுடைய அருளாலே நமக்கு நிச்சயம் நடக்கும். அதனால் சக்தி வாய்ந்த இந்த ஒரு மந்திரத்தை வந்து நம்ம இது மாதிரி சொல்லி வழிபடுறப்ப நம்ம டெய்லி கூட நீங்கள் சாயங்காலம் தீபம் ஏற்றிட்டு கூட சொல்லலாம். அப்படி சொல்வதன் மூலமாக முருகப்பெருமான் நம்முடைய வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு அப்படியே நெருங்கி வர மாதிரியும் முருகன் நம்முடைய வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடத்த ஆரம்பிக்கிறதையும் நீங்கள் மனசார உணர முடியும். எவ்வளோ முறை உங்களால் சொல்ல முடியுமோ அவ்வளோ முறை சொல்லலாம். அது இனியும் விசேஷம். நல்லதொரு பலன்கள், நல்ல மாற்றம், வாழ்க்கையில் வேண்டுதல்கள் எல்லாமே நிச்சயமாக நிறைவேறும். நாளைய தினம் கோவிலுக்கு போக முடிஞ்சவங்க மறக்காமல் நெய் தீபங்கள் சுவாமிக்கு ஏற்றி வச்சுட்டு இந்த மந்திரத்தை நம்ம கோவிலில் வச்சு உட்காந்து சொல்கிறப்ப நல்ல ஒரு பலன்கள் கிடைக்குங்க. இப்போ வீட்டில் உங்களுக்கு விருப்பமான நெய் தீபங்கள் ஏற்றலாம், நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம், இல்லாட்டி வெற்றிலை தீபம் நாளைக்கு சஷ்டி நாளில் ஏற்றுறப்ப உங்களுக்கு 6 அந்த வெத்தலை வச்சுட்டு கூட ஏற்றணும்னு தேவையில்லை. ஒரே ஒரு வெற்றிலையில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஒரு அந்த அகல்ல சின்னதான ஒரு தீபங்கள் ஏற்றி நம்ம முருகப்பெருமானை வழிபட்டாலே போதும், நல்ல ஒரு பலன்கள், நல்ல ஒரு மாற்றங்கள் எல்லாமே ஏற்படும். அதே மாதிரி இது மாதிரி எந்த ஒரு பூஜை, விரதம், விசேஷ நாட்களும் யாருக்காச்சும் ஒருத்தருக்கு தானம் செய்ய மட்டும் மறக்கவே மறக்காதீங்க. அது வந்து யாருக்காச்சும் மனுஷங்களுக்காக இருக்கலாம், அன்னதானமாக இருக்கலாம், இல்லாட்டி ஏதாவது ஒரு உயிருக்கு வந்து வாயிலா ஜீவன்களுக்கு ஒரு பிஸ்கட் வாங்கி போடுறது, நம்ம காக்கைக்கு குருவிக்கு ஏதாவது ஒரு பிடி சாதம் வைக்கிறது, இல்லாட்டி பறவைகளுக்கு கொஞ்சம் அரிசி எடுத்து நீங்கள் வைக்கிறது, இப்படி எளிமையான முறையில் உங்களுக்கு முடிந்த ஒரு தானங்கள் செய்கிறப்ப நம்முடைய கர்மாக்கள் சீக்கிரமாக கரையும். அதுவும் குறிப்பாக பறவைகளுக்கு நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி மட்டும் ஒரு கிண்ணத்தில் வந்து ஸ்டீல் கிண்ணம் இல்லாட்டி வேறு ஏதாவது மண் அந்த கிண்ணம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து தண்ணி வந்து நீங்கள் மொட்டை மாடி உங்கள் வீட்டோட பால்கனியில் அப்படி நீங்கள் தண்ணி வைக்கிறப்ப அந்த தண்ணி குடிக்க குடிக்க நமக்கு ஏதாவது ஒரு கெட்ட கர்மாக்கள் இருக்குது, கஷ்டங்கள் வந்தால் கூட அந்த கர்மாக்கள் சீக்கிரமாக கரையுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் இந்த சின்ன சின்ன டிப்ஸையும் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். என்றைக்குமே உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்குங்க. இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நிறைய பேர் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.